மக்களவைத் தேர்தலில் எட்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள ஐம்பத்தி எட்டு தொகுதிகளுக்கு நாளை ஆறாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. நாடு முழுவதும் ஏழு கட்டங்களாக மக்களவைத் தேர்தல் நடைபெறுகிறது. ஏப்ரல் பத்தொன்பது மற்றும் இருபத்தாறு, மே ஆறு, பதிமூன்று மற்றும் இருபது ஆகிய தேதிகளில் ஐந்து கட்ட வாக்குப்பதிவு முடிவடைந்துள்ளன. மொத்தமுள்ள ஐநூற்று நாற்பத்தி மூன்று மக்களவைத் தொகுதிகளில் இதுவரை நானூற்று இருபத்தி எட்டு தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெற்றுள்ளது. இந்நிலையில் டெல்லி, ஹரியானா, பீகார், ஜார்க்கண்ட், ஒடிசா, உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம், ஜம்மு காஷ்மீர் ஆகிய எட்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் நாளை ஆறாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. மூன்றாம் கட்டத்தில் வாக்குப்பதிவு நடத்த திட்டமிட்டு பின்பு ஒத்திவைக்கப்பட்ட அனந்த்நாக், ரஜோரி தொகுதிக்கும் நாளை வாக்குப்பதிவு நடக்க உள்ளது. வாக்குப்பதிவு நடக்க உள்ள ஐம்பத்தி எட்டு தொகுதிகளில் அதற்கான ஏற்பாடுகள் மற்றும் பாதுகாப்பு பணிகள் தீவிரமடைந்துள்ளன. எண்ணூற்று எண்பத்து ஒன்பது வேட்பாளர்கள் களத்தில் இருக்கும் நிலையில் மறைந்த சுஷ்மா ஸ்வராஜின் மகள் பன்சூரி ஸ்வராஜ் பாஜக சார்பில் புதுடெல்லி தொகுதியில் களம் காண்கிறார். பாஜக எம்பி மனோஜ் திவாரிக்கும் காங்கிரஸ் வேட்பாளர் கன்னையா குமாருக்கும் வடகிழக்கு டெல்லி தொகுதியில் போட்டி நிலவுகிறது. ஹரியானா முன்னாள் முதலமைச்சர் மனோகர் லால் கட்டார் போட்டியிடும் கர்னால் தொகுதிக்கும் நாளை வாக்குப்பதிவு நடக்கவுள்ளது. மெஹபூபா முஃப்தி, காங்கிரசின் தீபேந்தர் சிங் ஹூடா, பாஜக சார்பில் போட்டியிடும் முன்னாள் நீதிபதி அபிஜித் கங்கோபாத்யாய், மேனகா காந்தி உள்ளிட்டோரும் நட்சத்திர வேட்பாளர்களாக உள்ளனர். இறுதியாக ஏழாம் கட்ட வாக்குப்பதிவு வரும் ஒன்றாம் தேதி நடைபெறவுள்ளது. அதையடுத்து நான்காம் தேதி ஐநூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகளுக்கும் வாக்கு எண்ணிக்கை நடைபெறும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.